Come fill this place. Bring us healing with your warm, with your warm.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கர்த்தருடைய கிருபையினாலே ஆண்டவர் கடந்த மாதம் முழுவதும் நம்மை நடத்தி கொண்டு வந்தார். இந்த மாதத்தில் ஆண்டவர் தான் நம்மை நடத்தப் போகிறார். கடந்த மாதத்தில் முழுவதும் நமக்கு தேவன் போதுமானவராக நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவராய் வெளிப்பட்டது போல இந்த மாதத்திலையும் ஆண்டவர் நம்மை அதிசயமாய் நடத்த வல்லமையுடையவராய் இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தையை நம்பி இந்த இரண்டாவது மாதத்திலும் நாம் தேவனை நம்பி போகிற பொழுது ஒரு நாளும் கர்த்தருடைய வார்த்தை நம்மை ஏமாற்றாது. தேவன் என் உள்ளத்திலே வைத்த ஒரு வேத வசனத்தை உங்களுக்காய் நான் வாசித்து உங்களுக்காய் ஜெபிக்கும்படியாய் விரும்புகிறேன். சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியானுக்காக நினைத்தருளும். கடந்த செய்தியிலே நாம் தியானித்தோம், தேவன் நம்மை நினைக்கிற பொழுது என்னென்ன காரியம்தான் சம்பவிக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்தோம். இன்றைக்கும் கூட ஆண்டவர் நம்மை நினைக்கிறதுக்கு நாம் செய்ய வேண்டிய சில காரியங்களை ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நான் நம்பின உமது வசனத்தை நினைத்தருளும் என்று சொல்லப்பட்டிருக்குது. அப்போ ஆண்டவர் சங்கீதக்காரனுக்கு ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தையை ஆண்டவரே நீ நினைத்தருளும் என்று சொல்லுகிறார். அருமையான தேவ ஜனமே, கர்த்தருடைய வார்த்தையை நம்புகிறவர்கள் எந்த இடத்திலும் தோற்று போனதாக சரித்திரமே இல்லை. மனுஷனுடைய வார்த்தையை நம்பி நம்ம ஏமாந்து போயிருக்கலாம், அல்லது சில மனுஷனுடைய வார்த்தை நம்ம காயப்படுத்தி இருக்கலாம். ஆனா தேவனுடைய வார்த்தை நம்முடைய தலையை உயர்த்தும், அது நம்முடைய காயங்களை ஆற்றும். சமுதாயத்திலே ஒரு நல்ல நிலைமையில நம்ம கொண்டு போய் நிறுத்துகிறதற்கு தேவனுடைய வார்த்தை வல்லமை உடையதாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில கடந்த நாட்களிலே தோல்விகள் நம்முடைய வாழ்க்கையில வருகிறது போல இருந்திருக்கலாம். நம்மை சுற்றில இருந்த மக்கள் நமக்கு ஒரு துரோகம் செய்கிறது போல இருந்திருக்கலாம், அல்லது நம்மை ஏமாற்றக்கூடிய மக்கள் நம்மை சுற்றிலும் இருந்திருக்கலாம். ஆனா எந்த சூழ்நிலைகளுக்கு மத்தியிலும் தேவன் நம்மை கைவிடாதபடிக்கு இந்த நாள் வரைக்கும் நம்மை நடத்தி கொண்டு வந்திருக்கிறாரே. ஆகவே கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறவர்களுக்கு ஒரு நாளும் வெட்கம் வரவே வராது. அவருடைய முகத்தை கர்த்தர் பிரகாசிப்பிக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். வேதத்திலே சில சம்பவங்களை நாம் வாசிக்க போகிறோம். ஆண்டவரை நம்ப பண்ணின அல்லது தேவன் பார்த்து ஆச்சரியப்பட்ட சில நபர்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். நீங்க அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரம் முதலாவது வசனத்தை நீங்க வாசிப்பீங்கன்னு சொன்னா, அந்த பத்தாவது அதிகாரத்துல கொர்நேலியு என்கிற ஒரு மனிதனை குறித்து நாம் வாத வேதத்திலே வாசிக்கிறோம். அந்த மனிதன் நூற்றுக்கு அதிபதி என்று சொல்லி முதலாவது வசனம் சொல்லுகிறது. ரோமா படைகளிலே நூற்று நூறு பேருக்கு அதிபதியாக இருந்த ஒரு மனிதன். அந்த மனிதனை குறித்து வேதம் சொல்லுகிறது, பத்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனம், அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டாரோடு கூட தேவனுக்கு பயந்தவனுமாய் இருந்து ஜனங்களுக்கு தான தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருந்த ஒரு மனிதனா இருந்தான். அருமையான தேவ ஜனமே, அவன் சமுதாயத்தில் ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கிறான். அவனை நம்பி ஒரு நூறு பேர் இருக்கிறார்கள். நூறு பேருக்கு அவன் தலைவன். இப்படிப்பட்ட ஸ்தானத்துல இருக்கிற அந்த மனிதனுடைய வாழ்க்கையை நீங்க பார்க்கிற பொழுது, அவன் தான தர்மங்களை செய்கிறவன், தேவனுக்கு பயப்படுகிறவன் மாத்திரமல்ல, தன் வீட்டாரோடு கூட தேவனுக்கு பயந்திருந்த மனிதன். அப்படி என்று சொன்னா தன்னுடைய வீட்டையும் தேவ பக்தியாய் நடத்தி இருக்கிறான். அது மாத்திரமல்ல, தேவனை நோக்கி ஜெபிக்கிற ஒரு மனிதனாய் இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ தேவன் ஒரு மனிதனை நினைக்கிறார் என்று சொன்னா, இந்த வசனத்துல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா நாலாவது வசனம் சொல்லுகிறது, உன் ஜபங்களும் உன் தான தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்து எட்டினது. இந்த மனிதன் செய்த சில காரியங்கள் தேவனுடைய சமூகத்துக்கு போய் தேவனே அதை நினைக்கிறதாக இருந்ததாக வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அருமையான தேவ ஜனமே, ஜெபிக்கிற ஒரு மனிதனை கர்த்தர் நினைக்கிறார். எந்த மனிதனை ஆண்டவர் நினைப்பார் என்று சொன்னா, தம்மை நோக்கி கூப்பிடுகிற, தம்முடைய சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்கிற மனிதர்களை கர்த்தர் நினைக்கிறார். இந்த கொர்நேலியு செய்த தான தர்மங்கள் இரண்டாவது வேதம் சொல்லுகிறது, அந்த தூதன் இறங்கி வந்து சொன்ன ஒரு வார்த்தை, உன் ஜபங்களும் உன் தான தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவருடைய சமூகத்திலே வந்து எட்டினது என்று சொல்லப்பட்டிருக்குது. அப்படி என்று சொன்னா, தேவன் நம்மை நினைக்க வேண்டும் என்று சொன்னா ஒரு காரியத்தை செய்யணும். நாம் முதலாவது ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். தேவனுடைய சமூகத்திலே ஜெபம் என்கிறது தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்கிறதற்கான ஒரு பெரிய ஒரு வழியை உண்டாக்குகிறதா இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அநேக காரியங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில விளங்க வேண்டும் என்று சொன்னா ஆண்டவர் நம்மை நினைக்கணும். ஆண்டவர் நம்மை நினைக்க வேண்டும் என்று சொன்னா நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஜெபிக்கிறவர்களுக்கு தான் தேவனுடைய வார்த்தை வெளிப்படும். தேவனுடைய வார்த்தை வெளிப்படுகிற பொழுது அந்த ஜெபத்தோடு கூடிய அந்த தேவ வார்த்தையும் அதோடு கூடிய விசுவாசமும் நம்முடைய வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரக்கூடியதா இருக்கிறது. அருமையான தேவ ஜனமே, முதலாவது தேவன் நம்மை நினைக்க வேண்டும் என்று சொன்னா நாம் ஜெபிக்கிறவர்களா இருக்க வேண்டும். இரண்டாவதாக நாம் ஒரு காரியத்தை பார்ப்போம் என்று சொன்னா, இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழிய காலத்திலே தீரு சீதோன் பட்டங்களை பட்டணங்களை நோக்கி கடந்து போய் கொண்டிருக்கிறார்.
அந்த பட்டணத்திலே கானானிய ஸ்திரீ ஒருவர் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து வந்தார் என்கிற செய்தியை அவள் கேள்விப்பட்ட பொழுது அவள் இயேசு கிறிஸ்துவின் பின்பதாக ஓடி ஆண்டவரிடத்தில் உதவி கேட்கிறார். என்னுடைய மகள் பிசாசினாலே பிடிக்கப்பட்டிருக்கிறார், அவளுக்கு நீங்க சுகத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை அதிகமாய் கூப்பிட்டு கொண்டே போகிறார். இயேசு கிறிஸ்து இரக்கத்திலே ஐஸ்வர்யம் உள்ள ஒரு தேவன். அவர் இரக்கமுள்ள தேவன், அன்புள்ள தேவன். ஆனால் இந்த கானானிய ஸ்திரீனுடைய வாழ்க்கையை நீங்க பார்க்கிற பொழுது அவள் கூப்பிடுகிறாள். இயேசுவோ ஒரு மாறுத்தனம் சொல்லாதபடிக்கு இருதயம் கடினப்பட்டவரை போலவே கடந்து போய் கொண்டிருக்கிறார். சீசர்கள்லாம் சொல்றாங்க, ஆண்டவரே, இவள் நம்மை பின்தொடர்ந்து வருகிறாளே, இவள் நம்மளை பின்தொடர்ந்து வராதபடிக்கு இவளுக்கு ஏதாவது நீங்க செய்யுங்க என்று சொன்ன பொழுது ஆண்டவர் அப்பொழுதும் மௌனமா இருந்துவிட்டு ஒரு வார்த்தை சொல்லுகிறார். பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்று சொல்லுகிறார். அருமையான தேவ ஜனமே, இதை அந்த சம்பவத்தை நாம் பார்க்கிற பொழுது இயேசு கடின இருதயமுடையவரை போல இந்த இடத்துல காணப்பட்டாலும் அவளுக்கு அற்புதம் செய்ய முடியாதபடிக்கு அந்த இடத்துல இயேசு தாமதித்துக் கொண்டிருந்தாலும் அவள் சொன்ன ஒரு வார்த்தை இயேசு கிறிஸ்து அற்புதத்தை அந்த இடத்துல செய்கிறதற்கு ஒரு காரணமாய் அமைந்ததை நாம் பார்க்கிறோம். அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே, பிள்ளைகள் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதில்லைன்னு நீங்க சொல்றீங்க, உண்மைதான். பிள்ளைகள் சாப்பிடும் பொழுது மேஜையில இருந்த அந்த துணிக்கைகள் கீழே விழுமே, அதை கீழே இருக்கிற நாய்க்குட்டிகள் சாப்பிடுமே என்று சொன்ன பொழுது அப்ப இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். இருபத்தி எட்டாவது வசனம், மத்தேயு பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை நாம் வாசிக்கிறோம். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்பினபடியே உனக்கு ஆக கடவது என்றார். அந்த நேரமே அவள் மகள் ஆரோக்கியம் அடைந்தாள். அப்போ அந்த இடத்துல அற்புதம் நடக்கிறதுக்கான எந்த விதமான சாத்தியக்கூறும் இல்லை. ஆனா அவளுடைய விசுவாசத்தை ஆண்டவர் பார்த்த பொழுது அந்த இடத்துல ஒரு அற்புதத்தை நிகழ பண்ணுகிறார். அப்போ விசுவாசத்தை தேவனுக்கு முன்பதாக நிச்சயமாக நாம் நிரூபிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். பல வேளைகளிலே நாம் நினைக்கிறோம், எனக்கு விசுவாசம் இருக்குது, ஆண்டவர் இந்த காரியத்தை செய்வார்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஓகே, உங்க மனதுக்குள்ள நாம் வைத்துக் கொள்ளுகிறோம். ஆனால் இன்னொரு காரியம், கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய விசுவாசத்தை நாம் கிரியையில காட்ட வேண்டியது அவசியமா இருக்கிறது. இந்த மாதத்திலும் கூட தேவன் நம்முடைய விசுவாசத்தை பார்க்கும்படியாக நம்முடைய கிரியைகளை நாம் துவங்க வேண்டும். அருமையான தேவ ஜனமே, இந்த கானானிய ஸ்திரீ, புறஜாதியான ஒரு ஸ்திரீ, தன்னுடைய கிரியையினாலே ஆண்டவரிடத்திலே நெருங்கின பொழுது அவருடைய விசுவாசத்தை பார்த்து ஆண்டவர் ஆச்சரியப்பட ஆரம்பிக்கிறார். அருமையான தேவ ஜனமே, இந்த மாதத்திலும் கூட நம்முடைய விசுவாசத்தை நாம் கிரியையில காண்பிப்போம். வேதம் சொல்லுகிறது, கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது.
ஆகவே நம்முடைய விசுவாசம் கிரியையோடு கூட வெளிப்படட்டும். நாம் தேவனுடைய வார்த்தையை நம்புகிறோம் என்பதை தேவன் முதலாவது நம்பட்டும். இன்றைக்கு நாம் என்ன நினைக்கிறோம்? பல வி-, பல விதத்திலே நாம் நினைக்கிற ஒரு காரியம், இந்த வசனத்தை எனக்கு தெரியும், இந்த வார்த்தை எனக்கு தெரியும், ஆண்டவர் எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார் என்று சொல்லி நம்முடைய மனதுக்குள்ளேயே வைத்துக் கொள்ளுகிறோம். ஆனா நம்முடைய வாழ்க்கையில எந்த பகுதியில ஆண்டவரை நான் விசுவாசிக்கிறேன் என்பதை கிரியின் மூலியமா நாம் காண்பிக்கிறோம். இன்றைக்கு கிறிஸ்தவர்களா இருக்கிறோம், ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ்கிறோமா என்று சொன்னால் இன்றைக்கு அநேகர் வாழ்வதில்லை. இந்த மாதத்திலே ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், நம்முடைய விசுவாசத்தை நம்ம கிரியின் மூலியமாய் வெளிப்படுத்த வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியானுக்காக நினைத்தருளும். தேவன் நம்மை நினைக்க வேண்டும் என்று சொன்னா முதலாவது நாம் ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். உங்க குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணுங்க, உங்க பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க, உங்க கணவனுக்காக மனைவிக்காக ஜெபம் பண்ணுங்க, நீங்க போகிற சபைகளுக்காக, நீங்க வேலை செய்கிற இடத்துல இருக்கிற சகோதரர்களுக்காக, உங்க உறவினர்களுக்காக, எல்லாருக்காக ஜெபம் பண்ணுங்க. நம்முடைய ஜெபம் தேவ சமூகத்திலே ஒவ்வொரு நாளும் ஒரு தூபமாய் கடந்து போகும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் சமூகத்தை நோக்கி நாம் ஜெபிக்கணும். ஜெபம் இல்லாத வாழ்வு ஆசீர்வாதத்தை கொண்டு வராது. நம்முடைய ஜெபமும் விசுவாசமும் தேவனுடைய வார்த்தையும் இணைகிற பொழுது நாம் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்யக்கூடிய வல்லமை தேவனிடத்திலிருந்து வெளிப்படுகிறது. இந்த மாதத்திலும் கூட தேவன் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில செய்ய போகிறார். நீங்கள் விசுவாசிங்க. இந்த மாதத்தில் நடக்க போற நம்முடைய ஊழியத்திலே ஆண்டவருடைய வல்லமை வெளிப்பட போகிறது. வேத வசனம் சொல்கிறது, விசுவாசம் உள்ளவனாயிரு, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நம்முடைய பலத்தினாலே எது முடியுமோ நாம் செய்வோம். ஆனா அதுதான் எல்லை என்பது இல்லை. நமக்குள்ள இருக்கிற தேவன் அதை பார்க்கிற வல்லமை உடையவர். நாம் நினைக்க கூடாத அளவுக்கு பலமான காரியத்தை செய்யக்கூடிய தேவனை தான் நாம் ஆராதிக்கிறோம். ஆகவே தான் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொன்னார், தேவனால் பிற தேவனால் பிறக்கிறது உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று அப்போஸ்தலர்கள் சொன்னாலும் இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தையை கூட்டி சொல்லுகிறார், என்னை விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஆண்டவரை விசுவாசிப்போம். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். இந்த மாதம் நமக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதமாய் நிச்சயமாய் இருக்கும். நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவரே, இந்த வசனத்தை உம்முடைய ஜனங்களுக்கு நாங்கள் விதைத்திருக்கிறோம். கர்த்தராகிய ஆண்டவர் இதை விளைய செய்வீராக. இந்த மாதத்திலும் கூட இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய வசனத்தை நம்புகிறவர்களாய் மாற்றுங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய ஜெப வாழ்க்கையில இன்னும் தேவனோடு கூட நெருங்கி கிட்டி சேர உதவி செய்யுங்க ஆண்டவரே. நம்முடைய பிள்ளைகளோட ஜெப வாழ்க்கை தேவனுடைய சமூகத்திலே ஒவ்வொரு நாளும் நீங்க நம்முடைய பிள்ளைகளை நினைக்கக்கூடிய விதத்துல அப்படிப்பட்ட ஒரு ஜெப வாழ்வை வாழத்தக்கதாக கிருபை தருவீராக. குடும்பமாய் ஜெபிப்பார்களாக, தனிமையாய் ஜெபிப்பார்களாக, சபையாரோடு கூட ஜெபிப்பார்களாக ஆண்டவரே, ஒரு குழுவாக இருந்து ஜெபிப்பார்களாக. இந்த ஜெபம்தான் தேவ சமூகத்தில் நம்முடைய பிள்ளைகளை நீங்க நினைக்கிறதற்கு ஒரு சாவியா இருக்கிறபடினாலே ஆண்டவரே, ஜெபத்தினாலே நம்முடைய பிள்ளைகள் இந்த மாதத்திலே அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வார்களாக ஆண்டவரே. இன்னும் உம்முடைய பிள்ளைகளோட வாழ்க்கையில விசுவாசம் பெருகட்டும் ஆண்டவரே. ஒரு விசுவாசமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழட்டும். உம்முடைய பிள்ளைகளை பார்க்கிறவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கக்கூடிய விதத்தில் நம்முடைய பிள்ளைகளுடைய விசுவாசம் கிரியையில வெளிப்படட்டும் ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த மாதத்திலும் கூட உம்முடைய பிள்ளைகள் அதே அநேக ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிக்க என் தேவன் கிருபை செய்வீராக. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினாலே ஒப்பு கொடுத்து நான் செபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
என் இயேசுவே உம்மைத்தானே ஆசையாய் தொடருகிறேன். என் காதலன் இயேசுவையே.